Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்கிற அப்புறம் தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். இவங்க எப்போதுமே குடும்ப பொறுப்பெடுத்து இவங்க தான் பார்ப்பாங்க. எப்போதுமே தனுசு ராசிக்காரங்க யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி டேலண்டா யோசிச்சு எப்படி எந்த காரியத்தை சாதிச்சணும், பயங்கரமான ஒரு அறிவாற்றல் கொண்ட ஒரே ராசினா தனுசு ராசி தான். பொதுவா அந்த ராசியில பிறந்துட பாருங்க, இப்ப எப்போதுமே இயற்கையான குணம் வந்து டக்குன்னு ஒருத்தருக்கு உதவி பண்ணக்கூடிய குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இதுதான் இவங்களுடைய கேரக்டர். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான பயிற்சி. அதாவது பாருங்க, அதிசாரமா பயிற்சியாகி கடகராசிக்கு வர்றாரு. எப்ப? கரெக்டா அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் அவரு பயிற்சியாகி வர்றாரு. இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறது? தயவு செய்து உங்க ஜாதகத்துல குரு பகவான் எப்படிப்பட்டவர்னு சொல்லி கண்டிப்பா நீங்க பாத்துக்கணும். அவர் நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு ந- நல்ல கிரகமா வராளா இல்ல பகை கிரகமா, ஏன்னா உங்க ராசி அதிபதியா வரலாம். லக்னத்துக்கு ஒரு சில பேருக்கு கொஞ்சம் மாறுபட்டு வரும், பலன்கள் மாறுபடும். அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிற உடலுங்கிற உயிருங்கிறது உங்க பிறந்த நேரம் தான் முடிவு பண்ணும். நம்ம இந்த கர்மாவில பிறந்திருக்கோம், இதுக்காண்டி பிறந்திருக்கோம், இந்த விஷயம் இத்தனை வயசுக்கு அப்புறம் நடக்கும், இது நடக்காது, ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை தான் சொல்ல முடியும். நம்ம அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் எடுங்க, ஒரு பிறப்பு ஜாதக தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலன் பார்க்கணும்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். ஏன்னா தனுசு ராசிக்கு பொதுவாக ராசி அதிபதி அவர் தான், அவர் தான் எல்லாமே உடலுக்கு காரகர் அவர் தான். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான், உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி அவர் தான். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் அவர் தான். இவர் போய் இதுக்கு முன்னாடி ஏழாம் இடத்துல உங்க ராசி இருந்து இருந்தார், இப்ப எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுது. நல்லதா கெட்டதா உங்க ஜாதகத்துல பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா அவரு எட்டாம் இடத்துக்கு போனாலும் எப்போதுமே கடகராசிக்கு கடகராசில போய் குரு இருந்தாவே உங்களுக்கு நல்லது மட்டும் தான் செய்வார், கெட்டதை எக்காரணத்தை கொண்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வீட்டுலதான் இந்த குரு பகவான் உச்சமாவார், கடகராசி தான் உச்சமாவார். அதனால எட்டாம் இடத்துல குரு போயிட்டாரு இங்க கெட்டதுன்னு நிறைய பேர் சொல்லவே கூடாது, தயவு செய்து சொல்லாதீங்க, அது பெருசா பாதிக்காது. அதையும் தாண்டி இன்னும் ஏன் பாதிக்காதுன்னா, அவர் சனியுடைய நட்சத்திரத்துல போனாதான் பாதிப்பு. உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் அவருடைய சொந்த சாரத்துல போறாரு. அப்ப கெட்ட விஷயம் இங்கே இல்லை, அவ்வளவுதான். எப்படி ஓப்பனா சொன்னா கெட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே கிடையாது, நடக்கவும் நடக்காது தனுசை பொறுத்தவரை. ஏன்னா இப்ப எல்லாமே டைமிங் பக்கவா இருக்கு. ஏன்னா ராகு பகவானும் குரு சாரத்துல, சனி பகவானும் குரு சாரத்துல, குரு பகவானும் சுயசாரத்துல, இந்த மூணு கிரகமே உங்களுடைய தலையெழுத்தை மாத்தி போடும், உங்களுடைய தலையெழுத்தை மாத்தி அமைச்சிரும். கண்டிப்பா நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலம் தான் வரும் சொல்ற, கெட்ட பலன் இங்க வராது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது உங்க ராசியை பார்த்தாரு. இது ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது ஒரு சில பேருக்கு என்ன மாதிரி கஷ்டமா கொடுத்துருப்பாரு, இது ஜாதகத்துல குருவான் சரியில்லைன்னா என்ன மாதிரி கஷ்டம் கொடுத்துருப்பாருன்னா கொஞ்சம் வருமான பொருளாதாரத்துல கண்டிப்பா கண்டிப்பா நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏதோ ஒரு வழக்குகளை பார்த்திருப்பீங்க, அந்த புதனுடைய வீர வர்றதுனால ஏதோ வேலையிலேயோ தொழிலையோ வழக்கோ பிரச்சனையோ தடையோ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. கேட்டு பாருங்க தனுசு ராசி. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய சுய ஜாதகத்துல கடனோ பகையோ வேலை உத்தியோக தடையோ இல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மந்தமான தன்மையோ லாப வருமானத்திலோ ஒரு சில தடைகளை கண்டிப்பா கொடுத்திருப்பார். தொழில் மந்தமான தன்மையை கொடுத்திருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு சில ம ஒரு மன வருத்தத்தை காட்டியிருப்பார். அம்மாவுடைய உடம்போல இல்ல இடம் சார்ந்த பிரச்சனையோ இல்ல பூமி சார்ந்த பிரச்சனை ஏதோ ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனையை கண்டிப்பாக இந்த தனுசு ராசியில ஒரு சில தடைகளை சந்திச்சிருக்கணும். ஏன்னா இடத்து இடங்கிறது ரெண்டாம் இடம், அதுல ஒரு பிரச்சனை பார்ப்பாங்க, இல்ல உங்க பேச்சால ஜாமீன் போட்டு மாட்டிப்பாங்க. இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திச்சது யாருன்னா இதுக்கு முன்னாடி குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது கொடுப்பாரு. இப்ப அவர் இரண்டாம் இடத்தை திடீர்னு பாக்குறாரு. இப்ப எடுத்தவனே என்ன சொல்லணும், எடுத்தவனே நல்லா பலன் என்ன சொல்லணும்னா திடீர்னு வருமானம் உங்களுக்கு வரும்னு சொல்லணும். எப்படி திடீர் அதிர்ஷ்டம்னா இப்ப எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது கண்டிப்பா அந்த ஐம்பது நாளுக்குள்ள நீங்க எடுத்து பாருங்களேன், திடீர் யோகம் நிறைய இருக்கு வரும். இப்ப வீடு வாங்குறோம், இடம் வாங்கணும், பூமி வாங்கினா இப்ப கண்டிப்பா நீங்க வாங்கக்கூடிய குணம் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். சொந்தமா வீடு வாங்குவாங்க, அதுக்கான நேரம் இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்துக்கு பாத்தீங்கன்னா அது அஞ்சாம் இடம் வரும். கண்டிப்பா சொந்த இடத்துக்கு சொந்த வீடோ பூமியோ உள்ள அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல உள்ள க சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துரும் பாருங்க. இப்ப இந்த எட்டாம் இடத்துல குரு போகும்போது அரசாங்கம் மூலமாக நல்ல ஒரு பேச்சுவார்த்தை வந்து அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ உங்களுக்கு கையில கிடைக்கணும். இதுக்கான நேரம் இருக்கு. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி இந்த வழக்குகளை இப்ப ஹேண்டில் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த ஐம்பது நாளுக்குள்ள ரிசல்ட்டை பாத்துடலாம். டிசம்பர் மாசம் ஆறாம் தேதிக்குள்ள இந்த ஐம்பது நாட்கள் தான் உங்களுக்கு லைஃப்ல இடமோ பூமியோ வீடோ எதுவோ கட்டக்கூடிய யோகம், புதுசா பூமி சார்ந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. அப்ப எப்படிப்பட்ட வழக்காலும் சரி இந்த வழக்குகளை இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்து முடிவு பண்ணீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். கடன் பிரச்சனை இருக்காதுங்க.
ஏன் கடன் பிரச்சனை இருக்காதுன்னா குரு பகவான் பாருங்க உங்களுக்கு நேரா அவர் எங்கெங்க பாக்குறாரு, நேரா எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை திடீர் வருமானத்தை பாக்குறாரு ஒண்ணு, அடுத்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு, உங்களுக்கு பிரச்சனை உள்ள ஸ்தானத்தெல்லாம் அவர் பாக்குறாரு. பன்னெண்டு பிளஸ் ரெண்டு பிளஸ் நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நீ வீடு இடத்துல காசை போடு, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப கடன் பிரச்சனை பகை பிரச்சனை வந்தாலும் வீடு இடத்துல போட்டா எந்த ஒரு தடையும் வராது. கணவன் மனைவி சார்ந்த விஷயம் நல்லா ஒரு அனுகூலத்தை அந்நுண்ணியமா நல்லா ஒரு பாசமா இருக்கக்கூடிய அமைப்பு இனிமேல் வரும். இனிமே எந்த ஒரு தடையும் வராது. திருமணத்துல காதல் திருமணமோ ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். இல்ல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்ல முடியாது தனுசை பொறுத்தவரை. அதே மாதிரி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி வேலைக்காண்டி மாறலாம். அதுக்கான நேரம் இப்ப நல்ல நேரம். இந்த ஐம்பது நாளுக்குள்ள மாறிடுவீங்க, இல்ல ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மாற்றம் வரும் பாருங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களுக்கு. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எந்த கவர்மெண்ட் நீங்க இறங்கினாலும் சரி ரிசல்ட் மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். ஏன்னா கடகத்துல சோ குரு உச்சமா இருக்கும்போது நாலாம் இடத்துல குரு சாரத்தை வாங்கி குரு பகவான் சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்போது கண்டிப்பா படிப்புகளில மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுத்துருவார். வெளிநாட்டுல படிச்சாலும் சரி இங்க படிச்சாலும் சரி அரசாங்க வேலைக்கு எழுதாலும் சரி ரிசல்ட் சூப்பரா வரும் பாருங்க. நிறைய பேர் சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் லாட்ரி யோகம் எடுக்கலாமா வேணாமா சரி யோசிச்சுட்டே இருப்பீங்களா, கண்டிப்பா எடுத்து பாருங்க, இப்ப அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதக பார்த்து மூவ் பண்ணா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் உங்க உங்க பக்கம். ஏன்னா ஒரு குரு சாரத்தை வாங்கி நேரம் ரெண்டா ரெண்டாம் இடத்தை திடீர் யோகஸ்தானத்தை அவர் பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதக நல்ல கிரக அமைப்பு இருந்தா குரு நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகத்தை தான் கண்டிப்பா அடிச்சிடும். அதே மாதிரி உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் பெருசா இஷ்யூ வராது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயின் ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, கெமிக்கல் ஃபீல்ட்ல வேலை பாக்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பாக்குறவங்க பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு, அப்புறம் தான் அரசியல் சார்ந்த விஷயத்துல உள்ளவங்களாம் சூப்பரான யோகத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு அமைப்பு பாத்துக்க, எந்த ஒரு தடையுமே வராது. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நீங்க பயப்படாம தொழில் பண்ணுங்க. சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி நட்சத்திரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பாருங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை, தன்மானம், பயங்கரமான ஒரு கடமையான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான். என்ன காரணம்னா ஆஹ் நட்சத்திர அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்ப அரசாங்க வேலை, வேலையில தொழில ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி, ஒரு சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். அதாவது இந்த மெயினா அந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தா இந்த புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், நல்லா திறமையான குணம், நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எல்லா கலையுமே நல்லா இருக்கும். வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம், வீடு, இடம், பூமி எல்லாமே லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த பூர்வாணத்துல பிறந்தவங்க லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். வண்டியோ வீடோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலோ நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திராணத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்ல டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்குங்க. அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா உலகை ஆளக்கூடிய திறமை வருது. படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் வருங்க. அரசியல் அரசாங்க விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு இந்த குரு பகவானுடைய அதிசார கிரக பயிற்சி இந்த ஐம்பது நாளுக்குள்ள பாருங்க லைஃப்ல எல்லாமே ஒரு விஷயத்த மாத்தும். சுப செலவு, சுபகாரியங்கள், வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே அமையக்கூடிய ஆட்டோமேட்டிக்கா அமையும். எந்த ஒரு தடை வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரமாகும். கெட்ட விஷயமே இந்த உத்திராடத்தை பிறந்தவங்களுக்கு நடக்காது. இனிமே நல்ல நேரமா உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. வரக்கூடிய வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார கிரக பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை திடீர் யோகத்தை கொடுக்கும் பயிற்சியாகவே அமைகிறது.